இப்போ ஒரு இதுவரை நீங்கள் எந்த மாதிரி கே இப்போ நான் சொல்லக்கூடிய மூலிகை என்னென்ன தகவல் ஏற்கனவே உள்ள வீடியோக்களில், அதாவது நீங்கள் எத்தனையோ ஆயிரக்கணக்கான வீடியோக்கள் பார்த்துருப்பீங்க, அதில் ஒவ்வொருத்தரும் யார் யார் என்ன சொன்னாங்கன்னு எனக்கு தெரியாது. அந்த மாதிரி சொன்னதுக்கு இப்போ நான் சொல்ல போகிறதுக்கு ஒரு வித்தியாசம் பாருங்க. எப்படின்னா வேற ஒன்றும் இல்லை, வல்லார மூலிகை. இந்த வல்லார மூலிகை வந்து பெரும்பாலும் ஞாபக சக்தி ஞாபக சக்திக்காக பயன்படுத்துது, அதே மாதிரி மலச்சிக்கலுக்கு பயன்படுத்துது அப்படின்னு மட்டும் சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இல்லை ஒரு சிலர் என்னென்ன சொன்னாங்கன்னு எனக்கு தெரியாது. முடிஞ்சால் நீங்கள் இப்போ நான் சொல்கிறதுக்கு அதுக்கு ஏதாவது வித்தியாசங்கள் இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ நல்லா பாருங்க, ரெண்டு விதமான புக்குகள்ல இருந்து நான் சொல்கிறேன் பலன்கள். எப்படின்னா, அதாவது பதார்த்த குண சிந்தாமணி, இந்த புக்கினுடைய நிறத்தை வச்சு இதனுடைய வயசை புரிஞ்சுக்கிறீங்க. பூரா முடிஞ்சுச்சு. யாராவது வைத்தியர்கள் வைத்தியம் பார்க்குறவங்க யாராவது தேவைப்பட்டா வாங்க, ஒரு பக்கத்துக்கு இருபது ரூபா கேட்பாங்க. கண்டிப்பா ஒரு பக்கத்துக்கு இருபது ரூபா கேட்பாங்க. உங்களுக்கு வேணும்னா பிடிஎஃப் எடுத்துக்கிட்டு நீங்க போங்க. ஏன்னா இது இனிமே போய் இந்த புக்கெல்லாம் நம்ம வந்து எங்கேயும் தேடி போய் வாங்குறதுக்கு வேலையே இல்லை. பேரு பதார்த்த குண சிந்தாமணி. மேக்சிமம் ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபதுல இந்த புக்கு வெளிவந்திருக்கும். சரியா? ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபதுல வெளிவந்த புக்குன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி பழங்கால புஸ்தகத்திலேருந்து இப்போ நான் சொல்றேன். இந்த அதாவது இப்போ நான் சொல்றதுக்கு எதுக்காக சொல்றேன்னா, இதுவரை நீங்க கேள்விப்படாதது, யாரும் கேள்விப்படாத ஒரு ஒரு அபூர்வமான ஒரு மூலிகையா இருக்கு இந்த இது. இப்ப இந்த பதார்த்த குண சிந்தாமணியில என்ன சொல்றாங்கிறத வாசிக்கிறேன். அதே மாதிரி இன்னொரு புக்கு என்ன இருக்கு அப்படின்னா வைத்திய மூலிகை அகராதி. அந்த அந்த புக்ல என்ன சொல்றாங்க அதையும் நான் கவனி வாசிக்கிறேன், பாத்துக்கிறேங்க. வல்லாரை கீரையின் குணம். வல்லாரையினால் பித்த சிக் வண்டக ரோகமும் மலச்சிக்கலும் இரத்த கிராணியால் பிறக்கின்ற கடுப்பும் நீங்கும் என்க. அதாவது கிராணி அப்படிங்கிறது என்ன அப்படின்னா சூரியாஸ்ன்னு சொல்லுவாங்க. வண்டுகடி சம்பந்தப்பட்டது டிசைன் பண்ண முடியாது. வண்டுகடியா சூரியாசா அப்படின்னு சொல்ல கிராணி, அதாவது கிராணிங்கிறது வண்டுகடி மாதிரியே வரும், சூரியாஸ்ன்னு சொல்றது மாதிரி வரும். ஸோ வண்டுகடியா சூரியாசான்னு தெரியாது. அதே மாதிரி இந்த நோய் வந்து வண்டுகடியினால் வர்றதா இல்லை கிராந்தி அப்படிங்கிற நோயினால் வராதா வர்றதான்னு கூட தெரியாது. ஸோ அந்த மாதிரி உள்ள கிராணி நோயை கூட தீக்கிற உள்ள வல்லமை வந்து இந்த வல்லாரைக்கு இருக்கு.
வண்டக ரோகமும் மலச்சிக்கலும் இரத்த கிராணியால் பிறக்கின்ற கடுப்பும் நீங்கும் என்று போட்டிருக்காங்க. இது வந்து நல்லா கவனமா கேளுங்க. இது பதார்த்த குண சிந்தாமணி. இதே நேரத்துல இன்னொரு புக்கு என்ன அப்படின்னா, இது வந்து வைத்திய மூலிகை அகராதி. இது அதாவது ஒவ்வொரு மூலிகைக்கும் மாற்று பெயர் இருப்பாங்க. இப்ப சுக்கு, மிளகு, திப்பிலி இது மூணும் சேர்ந்தது திரிகடுகு. ஆனால் திரிகடுகு அப்படின்னு போட்டிருப்பாங்க. அப்ப திரிகடுகுன்னா என்ன? சுக்கு, மிளகு, திப்பிலி அப்படின்னு தனித்தனியா பிரிச்சு சொல்றது. அந்த மாதிரி புக்கில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, கொஞ்சம் நீட்டமா சொல்லியிருக்காங்க. வல்லாரை இது ஒரு வகை நீர் பூண்டு. இது இங்கிலீஷ் வைத்தியரால் குட்ட வியாதிக்கு கொடுக்கப்படுகிறது, கொடுக்கப்பட்டு நற்கீர்த்தி பெற்றிருக்கின்றது. அது யார் சொல்றாங்க? ஆங்கில மருத்துவர்கள் கூட இது அந்த காலத்துல பயன்படுத்தியிருக்காங்களா? அப்ப குஷ்ட நோய், குஷ்டங்கிறது என்ன சாதாரண நோயா இருக்கிறதுல மிக மிக கொடூரமான நோய் அந்த காலத்துல குஷ்டம். அப்ப இந்த குஷ்ட நோயை கூட குணப்படுத்தக்கூடிய ஆற்றல் எதுக்கு இருக்குது? இந்த வல்லாரைக்கு இருக்கு அப்படின்னு அந்த பழங்கால புஸ்தகங்கள்ல சொல்லியிருக்காங்க. மேலும் இதை அதை பக்குவம் பண்ணும் விதம் எப்படியெனில், வல்லாரை செடியை சேகரம் செய்தவுடன், அதாவது மண் இல்லாம சுத்தம் பண்ணி இலையை ப பறித்து ஒரு பாயில் பரப்பி நிழலில் உலர்த்தி வைத்து கொண்டு முற்றும் உலர்ந்த பிறகு நிழல்ல தான் பெரும்பாலும் நூத்துக்கு நூறு பெர்சன்ட் மூலிகை பூரா நிழல்ல நிழல்ல வந்து பரப்பி உலர்த்தி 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 வைத்து உலர்ந்த பிறகு நேர்மையாய் சூரணம் செய்து குப்பியிலிட்டு நன்றாய் மூடி வைத்து கொள்ள வேண்டும். இதில் ஒரு நேரத்திற்கு ஐந்து முதல் எட்டு கிரெயின் வரை தினமும் மூணு நேரம் கொடுக்க வேண்டும். ரெட்டு கிரை எட்டு கிரைன்னா என்ன? எட்டு அவுன்ஸு, சரியா? அந்த மாதிரி அதாவது இந்த வல்லாரக்கீரையை இவ சா பவுடர் பண்ணி நம்ம எந்த நாள்லையும் கிடைக்காது. ஸோ எப்ப எப்ப கிடைக்குதோ அப்பப்ப என்ன செய்றீங்க, இதை எங்கட கண்டாலும் சரி கிடைக்கிறத நீங்க வாங்கி சேகரிச்சுக்கிறீங்க. இதை எதுக்கு நான் இன்னைக்கு இந்த தகவல் சொல்றேன்னா, இன்னைக்கு நான் காலையில ஆறு டு ஏழு குரு பகவானுக்கு வியாழக்கிழமை போய் சாமி கும்பிட்டுட்டு வெளியில வரையில மார்க்கெட்ல பரப்பி வச்சிருக்காங்க, வாங்குறதுக்கு ஆள் இல்லை. அதாவது வல்லார எவ்வளவு பெரிய மருந்து, அதை பரப்பி வச்சிருக்காங்க, வாங்குறதுக்கு ஆள் இல்லை. நான் வந்து பட்டேன் அப்படி என்ன செஞ்சேன், அவங்கள்ட்ட நாலு இருந்துச்சு, நாளையும் அப்படியே மொத்தமா வாங்கிட்டு வந்துட்டேன். காரணம் என்னன்னா, அவர் சொல்றாரு, ஒரு மணி நேரமா உட்காந்துருக்கேன் தம்பி, ஒரு பிள்ளை உடைய என்னை சீண்டி பார்க்கல அப்படிங்கிறாங்க. அவ்வளவு வேதனையா இருக்குது இன்னைக்கு மூலிகை என்னுடைய மகிமை தெரியாம தெரியுறாங்க. சரி, இது இன்னும் என்ன சொல்றாங்கன்னு பாரு.
மேற் அதாவது இப்படி கொடுக்கும் கொடுத்து வரும் பொழுது மேற்படி பொடியை புண்களில் தூவினாலும், குஷ்ட நோய்க்காரர்களுக்கு புண்ணு வந்தா சீக்கிரம் ஆறும்னு நினைக்கலாம், ஆறவே ஆறாது. அந்த மாதிரி ஆறாத புண்களை கூட இந்த இது இந்த வல்லாரை பொடி வந்து மேல மேல போட்டு தூவி விட்டாலே போதுமா. ஸோ தூ தூவி விட்டா இந்த குஷ்ட நோயினால் வரக்கூடிய புண்ணை கூட குணப்படுத்தும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. புண்களை தூவினாலும் அல்லது உடனே பறித்த இலையை சிதைத்து வைத்து கட்டினாலும் மேல க அரைச்சு கூட கட்டலாம் அப்படிங்கிறாங்க. நன்று. இப்படி பிரயோகித்து சில வாரங்கள் கழித்த பின் வியாதிக்காரன் பல விதத்தில் சௌக்கியம் அடைவான். உள்ளுக்கு கொடுத்து சில நாள் ஆகிற பொழுது தீபம் முழுவதும் சொறி கண்டால் உடனே மருந்தை நிறுத்தி கொள்ளவும். அதாவது நல்லா பாருங்க, ஒரு சில மருந்துகள் சாப்பிடும்போது பச்சளை மருந்து சாப்பிட்டா பொல்லாது அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் இல்லை. அந்த நோய் குணமான உடனே இது என்ன செய்யும், ஸ்டாப் பண்றதுக்காக என்ன செய்யும், மேல வந்து அரிப்பு மாதிரி வரும். அந்த மாதிரி அரிப்பு மாதிரி வந்தா உடனே என்ன செய்யணும், இந்த மருந்தை நிப்பாட்டிக்கிறணும். நிப்பாட்டிக்கிட்டு பேதிக்கு கொடுத்துட்டு மறுபடியும் கொடுக்க சொல்ல கொடுக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. மேலும் நல்லா பாருங்க, அதாவது கண்டமாலை, கண்டமாலைன்னா என்ன, கேன்சர். கேன்சர் நோயை கூட இந்த வல்லார நோய் குணப்படுத்தும் அப்படின்னு நான் சொல்லல, இந்த புஸ்தகத்துல சொல்றாங்க. இதை விட கொடூரமானது எது? சக்கரை நோய். என்னை பொறுத்தவரை இந்த உலகத்துல எய்ட்ஸை விட கொடுமையானது சக்கரை நோய். காரணம் என்ன அப்படின்னா, எய்ட்ஸ் நோய்க்காரன் எதை வேணாலும் சாப்பிடலாம். ஆனா திருப்பதி பிரசாதம், எம்பெருமான் பிரசாதம்னு சொல்லி இறைவனை வந்து கொடுத்தா என்ன ஆகும்? ஒரு லட்டு சாப்பிட்டா என்ன ஆகும்? மேட்ரு முடிஞ்சுச்சு, அப்படியே தூக்கி கொண்டே ஆஸ்பத்திரியில போட வேண்டியதுதான். அந்த மாதிரி ஆயிரும். கொடூரமானது எனக்கு தெரிய சக்கரை நோய். அந்த மேக நோயவும் குணப்படுத்தக்கூடிய ஆற்றல் இந்த வல்லாரைக்கு இருக்கு. கண்டமாலை அல்லது மேக வியாதியை சேர்ந்ததாவது சேரலாவது இந்த மாதிரி புண்களுக்கெல்லாம், இந்த மாதிரி சக்கரை நோயினால் வரக்கூடிய புண்களை கூட ஆற்றக்கூடிய வலிமை இந்த வல்லாரைக்கு இருக்கு. அப்ப இந்த வல்லாரைய எந்த அளவுக்கு கிடைக்குதோ வாங்கி சே நல்லா அலசிவிட்டு நிழல்ல காய போட்டுருங்க. இப்ப வெயில் காலம் அருமையா கிடைக்கும். இந்த வெயில் காலத்துல நீங்க வீட்டுல போட்டீங்கன்னா ரெண்டே நாள்ல சுக்கா காஞ்சி போயிடும். மிக்சியில போட்டு அரைச்சி பவுடர் பண்ணி வச்சுக்கிறீங்க. எப்ப வேணாலும் பயன்படுத்தலாம். ரெண்டு வருஷம் ஆனாலும் பயன்படுத்தலாம். மேல புண்களுக்கு போடுறதுனே ஒண்ணும் கெடவே கெடாது. சரியா? அப்ப இந்த மாதிரி, அதாவது இதுவரை நான் இந்த எந்த பொருளாவது நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா? சக்கரை நாய் நோயினால் வரக்கூடிய புண்ணை ஆற்றுறதுக்கு சாதாரணமா முடியவே முடியாது. மேக்சிமம் ஆறு மாசம் ஒரு வருஷம் ஆனாலும் ஆறு மறுபடியும் திருப்பி போத்துக்கிறேன், ஆறும் திருப்பி போத்துக்கிறேன். ஆனா இந்த வல்லாரைய உள்ளக்கையும் சாப்பிட்டுட்டு மேலையும் தடவு பத்து மாதிரி நீங்க போட்டீங்கன்னா கண்டிப்பா எல்லா விதமான புண்களையும் ஆற்றும். அப்ப ஆறாத புண்ணையும் ஆற்றக்கூடிய ஆற்றல் வல்லாரைக்கு இருக்குன்னு இன்னைக்கு தெரிஞ்சுக்கிறீங்க. இதை வாங்கி சேகரிச்சுக்கிறீங்க. இது இன்னமும் பத்து பேருக்கு போய் சேர்றதுக்கு, ஏன்னா ரொம்ப கொடூரமான நோயா இருக்கு. அதே மாதிரி மலச்சிக்கல், இப்ப ரொம்ப மலச்சிக்கலாக இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு கடுக்காய், கடுக்காய்க்கு இல்லாத கடுக்காய் என்ன செய்யணும்? தோலை சுத்தி பண்ணணும். தோலை வந்து உரிச்சு எடுத்துட்டு அதை லேசாக ஒரு அஞ்சு நிமிஷம் தண்ணியில் வேக வச்சு, வெயிலில் த தண்ணியில் வேக வச்சு அதை இருத்து வடிகட்டி அப்புறம் சேர்க்கணும். ஆனால் இது அப்படி இல்லை, வெரி சிம்பிள். அப்படியே தண்ணியில் அலசிவிட்டு நிழலில் காயப்பட்டு மேட்ரு முடிஞ்சிச்சு. ஸோ முடிஞ்சால் அந்த மலச்சிக்கல் உள்ளவங்க வ வல்லாரையும் பயன்படுத்துங்க, கடுக்காயும் பயன்படுத்துங்க, சூப்பர் ரிசல்ட் கிடைக்கும். சரியா? இப்படி செய்தி மற்றவங்களுக்கு போய் சேரக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.